சின்ன காளியம்மன் கோவிலின் 48வது மண்டல பூஜை நிறைவு விழாவையொட்டி 108 குத்துவிளக்குகள் வழிபாடு பூஜை நடைபெற்றது. திருப்பூர் மாவட்டம் தாராபுரம் பகுதியில் உள்ள பழமையான சின்ன காளியம்மன் கோவில் வளாகத்தில் கோவிலின் 48வது மண்டல பூஜை நிறைவு விழா வியாழக்கிழமை இரவு வெகு விமர்சையாக நடைபெற்றது. விழாவின் சிறப்பு நிகழ்ச்சியாக திருவிளக்கு பூஜை ஏற்பாடு செய்யப்பட்டு 108 குத்துவிளக்குகள் அலங்கரிக்கப்பட்டு பூஜைக்காக ஒளிரவிடப்பட்டன. புதிய ஆன்மீக உன்னதத்துடன் நடைபெற்ற இந்த திருவிளக்கு பூஜை சரோஜினி மாதாஜி எளிமையான ஆன்மீக பாட்டுகளுடன் தொடங்கி வைத்தார். இதில் கோவில் வளர்ச்சிக்காக பங்களித்து வரும் தலைவர்கள், பக்தர்கள் பெருமளவில் கலந்து கொண்டனர். இதில் நிறைவு விழாவையொட்டி பக்தர்கள் தீப அர்ச்சனை செய்து நெய் விளக்கேற்றி சிறப்பு அர்ச்சனை செய்தனர். பின்னர் பக்தர்களுக்கு மகா பிரசாதம் வழங்கப்பட்டது. இந்நிகழ்வை முன்னிட்டு கோவில் முழுவதும் தீபம் அலங்காரம் செய்யப்பட்டது. பக்தர்களால் பஜனை, ஸ்தோத்திர பாடல்கள் பாடப்பட்டு ஆன்மீகமான முறையில் வழிபட்டனர்.
இல்லக விளக்கது இருள் கெடுப்பது. சொல்பிரியை நம. ஓம் வாக்தேவியை நம. ஓம் கோவிந்த சுரூபிணியை நம. ஓம் அம்பிகாயை நம. தட்டு கொஞ்சம் கொஞ்சம் குங்குமமா எடுத்து விளக்கு கடியில அம்பிகையாக நினைத்து கொண்டு பாவித்து ஓமத்தியாயை நம. ஓம் வேத மாத்திரே நம. ஓம் சாரதாய நம. ஓம் ஸ்ரீ மாத்ரே நம. ஓம் கல்யாணியை நம. ஓம் ராஜராஜேஸ்வரியை நம. ஓம் பாலாயை நம. விளக்கு வழிபாடு. இப்பொழுது பூ எடுத்துக்கிறவங்க பூ எடுத்துக்கலாம். ஒவ்வொரு பூவா எடுத்து விளக்கு கடியில அம்பிகையாக மனதுல பாவிச்சுட்டு சொல்ல சொல்ல போடணும். பொன்னும் மெய்ப்பொருளும் முற்றறிவு ஒளியாய் மிளிர்ந்தாய் போற்றி. மூவுலகம் நிறைந்திருந்தாய் போற்றி. மங்கள நாயகி மாமணி போற்றி. வளமை நல்கும் வள்ளியே போற்றி. அறமலர் நாயகி போற்றி. அருள் பொழிந்து எம்மை ஆழ்வாய் போற்றி. அறிவினுக்கறிவாய் ஆனாய் போற்றி. அருமறை பொருளாம் ஆதியே போற்றி. தூண்டும் சுடரணைய ஜோதியே போற்றி. போற்றி. ஏகமாய் நடஞ்செய் எம்மான் போற்றி.
ஊழி ஊழி உள்ளோய் போற்றி. நாம 108 108 மந்திரங்கள் சொன்னோம். இந்த மந்திரத்துல நீங்க உலகத்துல என்னெல்லாம் கேட்க வேண்டுமோ அத்தனையும் இதுல கேட்டாச்சு. குழந்தை வேணும்னு ஓம் சுபலட்சுமியே போற்றி, ஓம் ராஜலட்சுமியே போற்றி, ஓம் கிருகலட்சுமி. இல்ல, சரி, இப்பொழுது செஞ்சுப்போம். இப்போ தேவிக்கு இப்பொழுது ஒரு மந்திரம் சொல்ல போகிறோம். அந்த மந்திரத்தை சொல்லணும். ஓம் பிராணாய ஸ்வாஹா.
இருந்தாய் நீயே, நல்லாரை நன்மை அறிவாய் நீயே, ஞான சுடர் விளக்காய் நின்றாய் நீ. அடியே நடுவில் இருவீரும் இருப்பதா கோலாக்கள் திசையனைத்தும் நிறைந்து பாரா கொள்புகள் பாடியும் ஆடியால் ஒன்று காதலை துள்ளம் ஓங்கிட மன்றுளார் அடியார் அவர் புகழ் வான்புகழ் நின்றதெங்கும் நிலவி உலகளாம்.
இந்த அம்மாளுக்கு எப்படி தெரிஞ்சது? இப்ப சிந்திச்சு பாருங்கள் அன்பு பெருமக்களே, ஒரு 80 ஆண்டு காலம் தவம் செய்த தவ முனிவனை காட்டிலும் ஒரு பெண் இல்ல.
ஆதியாய் நடுவோமாகி அளவிலாளவோமாகி ஜோதியாய் உணர்வாகி பேதியாய் ஏகமாகி பெண்ணுமாயாளுமாகி ஓதியாய்.